Welcome to Masani Amman real estate. நாம் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 6 ஏக்கர் உள்ள சூப்பரான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோங்க. ஃபுல் ஃபென்சிங், ஒரு கேட்டு, சின்ன ஒரு ஃபார்ம் ஹவுஸோட தனி கிணறு, அந்த கிணறுக்கு வந்து ஃப்ரீ சர்வீஸுங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா செப்பரேட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிக்கு அடுத்து வந்தீங்கன்னா ஆனைமலைங்க. ஆனைமலைக்கு ரொம்ப பக்கமாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. 6 ஏக்கர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செப்பரேட்டாக யாரு காட்டுக்கும் போக வேண்டாம். நல்ல ஒரு ரோடு பேஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த மரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து ஒரு 2.5 வயசு இருக்குங்க. இந்த 2.5 வயசு இருக்கிற கண்ணுப்புள்ள வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து டீச்சேக்கு நெட்டை குட்டை நெட்டை போட்டிருக்காங்க. தேங்காய் வேணாலும் போட்டுக்கலாம், இளநீ வேணாலும் நம்ம இறைக்கலாமுங்க. காப்புக்கு வர ஸ்டேஜில் இருக்குது. நம்ம சொன்ன ஃபார்ம் ஹவுஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. சின்ன ஒரு ஃபார்ம் ஹவுஸு, பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு செட்டு ஒன்று, பக்கத்துலேயே ஆட்கள் தங்குறதுக்கு ஒரு சின்ன செட்டு, அனைத்து வசதிகளோடு இருக்கக்கூடிய ஒரு 6 ஏக்கரை நம்ம பார்க்குறோமுங்க. வாட்டர் சோர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிணறு வந்து நம்ம வீடியோ கவர் பண்ணி காமிச்சிருக்கிறோம். நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா லேண்டு பார்க்குறோமுங்க. எல்லாமே வந்து செப்பரேட்டாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சூட் ஆகுங்க. ரேட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் நிலவரத்தை விட ஏக்கருக்கு வந்து ஒரு 5 லட்ச ரூபா, ஒரு 7 லட்ச ரூபா வந்து நம்ம குறைச்சி வாங்கி தரலாமுங்க. இந்த லேண்ட் ஓனர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் ஒரு ப்ராப்பர்ட்டி பக்கத்துலேயே வரதுனால இதை வந்து உடனே சேல் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாருங்க. அதனால் ரேட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அனுசரித்து கொடுத்துடலாம். உடன் கிரயமாக இருந்தது அப்படின்னா நம்ம ரொம்பவே குறைச்சி பேசி நம்ம வாங்கி தர்றோமுங்க. இந்த லேண்ட் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து 60 லட்ச ரூபா வந்து சொல்கிறாருங்க. உடன் கிரயமாக இருந்தது அப்படின்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வந்து குறைச்சி பேசி நம்ம வாங்கி தர்றோம். எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இடைவெளி விட்டு ஜம்முன்னு வந்து எல்லாமே வந்து காப்புக்கு வர ஸ்டேஜில் இருக்குதுங்க. அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6 ஏக்கரில் 430 மரம் வந்து காப்புக்கு வர ஸ்டேஜில் இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து முதல்ல அது ஊடு பேர இருந்த தென்னை மரமுங்க ஒரு 95லேருந்து ஒரு 100 தென்னை மரம் வந்து அது வந்து காப்பில் இருக்குது. இது நல்லா பாலதள்ளி காப்புக்கு வர ஸ்டேஜில் அதை நம்ம வந்து கட் பண்ணிட்டோம் அப்படின்னா எல்லா மரமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்டேஜில் ஒன்று சொன்ன மாதிரி இருக்குங்க. சுத்தமான செம்மண் பூமி, ஆனைமலைக்கு ரொம்ப பக்கமாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்க வரும்பொழுது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோட்டூர் ஆலியர் ஏரியாலையும் ஒரு 4-5 தென்னந்தோப்பு வந்து 6 ஏக்கரில் இருக்குதுங்க. இதை பார்க்க வரும்பொழுது அதையும் பார்த்துக்கலாம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.